Hello everyone, welcome back to Pavi designers. இந்த மாதிரி ஒரு கிளாத்தும் ப்ளஸ் வந்து இந்த எலாஸ்டிக் ரப்பரையும் வச்சுட்டு நம்ம எப்படி ஒரு ஹேர் பேண்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதோட அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்துட்டு இதோட அகலம் வந்து மூணு சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து இதோட உயரம் வந்து இருபது சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து இந்த துணியோட ரெண்டு ஓரத்தையும் இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் மடித்து ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. ரெண்டு சைட்லேயுமே நீங்கள் போடணும். இதுக்கப்புறம் அப்கமிங்கில் நிறைய டெய்லரிங் வீடியோஸ் ஆட் பண்ணலாம், ஆரி ஒர்க் வீடியோஸ் ஆட் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கும் ஏதாவது டாபிக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். பர்டிகுலராக இந்த டாபிக்ஸ் எனக்கு தெரியணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக அதை வந்து வீடியோஸாக ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த ரெண்டு ஓரங்களையுமே நம்ம தைச்சிட்டோம். தைச்சிட்டு இப்போ வந்து அதோட சைடே மடக்கிட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு விட்டுட்டு மறுபடியும் அதை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததை இந்த மாதிரி ஃபஸ்ட் திருப்பிக்கிறோம். நம்ம ஏதாவது பின் அப்படி இல்லைன்னா ஊசி அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து கிளாத்தை வந்து நல்ல பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து எது யூஸ் பண்ணினாலும் கோன் ஊசி அந்த மாதிரி எது யூஸ் பண்ணினாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து பின்னு தான் யூஸ் பண்ணியிருக்கேன், சேஃப்டி பின் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை யூஸ் பண்ணப்போவே எனக்கு வந்து கரெக்டாக தான் வந்தது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பின் யூஸ் பண்ணி கிளாத்தை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வச்சுருக்க எலாஸ்டிக் எலாஸ்டிக் வந்து தனியாகவும் கடையில் வந்து கிடைக்கிது உங்களுக்கு. நார்மலாக ஒரு பேக்கெட்டில் ஒரு டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் பேக்கெட்டில் வந்து நிறையா ரப்பர் பேண்ட்ஸ் இந்த மாதிரி எலாஸ்டிக் ரப்பர் பேண்ட்ஸ் மாதிரி இருக்கும். நீங்கள் அதை கூட வாங்கி கட் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ளைனாகவும் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயும் இந்த மாதிரி தான். இப்போ வந்து கிளாத்துக்குள்ளேயும் எலாஸ்டிக்கை இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்போ ரொம்ப டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா முன்னாடி இருக்கிற எலாஸ்டிக் வந்துடும். அதனால் மெதுவாக எடுங்க. எடுத்துட்டு இப்போ வந்து இந்த எலாஸ்டிக்கை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டையும் ஒட்டுக்காக பிடிச்சிட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா லைட்டாக அந்த கிளாத்தை வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த எலாஸ்டிக்கோட முடிச்சை கொஞ்சம் உள்ளே விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து கிளாத்தை உள்ளே வந்து விட்டுட்டு இப்போ லைட்டாக நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த முடிச்சு போட்ட பார்ட் எங்கே இருக்குது அப்படின்னு. அதை விட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தையல் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு ரப்பர் பேண்ட் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி நார்மலாக வீட்டில் இருக்க கிளாத்தை வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ட்ரெஸ்ஸிங்க்கு மேட்சிங்காக நம்மளே அக்சசரிஸ் வந்து மேக் பண்ணிக்க முடியும். வீடியோவை வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு என்னென்ன டாப்.